ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நாங்கள் எல்லாருமே ரெடியாக கிளம்பிட்டோம். எங்கன்றீங்களா? மருதமலையில் இருக்க முருகனை தரிசனம் பண்ணுறதுக்கு. என்னோடய கசின் கரெக்டாக மருதமலை அடிவாரத்துக்கு கீழே ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதனால் நாங்கள் எல்லாம் ஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட போயிட்டோம். ஏன்னா பசிக்குங்க, முடியாது, எல்லாருக்கும் டேப்லெட்ஸ் எல்லாம் போடணும். அதனால் முதல்ல சாப்பிட போயிட்டோம். சாப்பிட்டுட்டு சாமியை பார்க்க போகலான்னுட்டு அங்கே போனால் பஸ்ஸுக்கு க்யூ நின்றுட்டு இருந்தது. இங்கே பஸ்ஸில் வந்து ஒரு ஆளுக்கு 10 ரூபா தான். அதனால் நாங்கள் வந்து டிக்கெட் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். டிக்கெட்டுக்காக தான் க்யூ நின்றுட்டுருக்கு. பார்க்கலாம் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னுட்டு. டிக்கெட் வாங்கியாச்சு. அதுக்குள்ளார இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே இப்போ பாரு சண்டை வந்துகிட்டே இருக்கும், அப்பாவுக்கும் பொண்ணுக்கும். பஸ்ஸுக்காக நிறைய பேர் காத்துட்டு இருந்தாங்க. பஸ்ஸில் போகிறதுக்குள்ளார ஒரு அமக்கலங்க. அதுவும் பின்னாடி சீட்டில் வேறு ஏறி உட்காந்துக்கிட்டு இந்த பஸ்ஸில் இருந்து பார்க்கும்போது அந்த மலையோட அழகு, அந்த ஊரோட அழகு அவ்வளோ அழகாக இருந்தது. ஆனால் இதுக்கு நடுவில் இவங்க பண்ணுறாங்க பாருங்கள் அமக்கலம், அவ்வளோ அமக்கலம் பண்ணிட்டு வராங்க. இப்படி ஏறணும் அப்படி போய் இறங்கிட்டோங்க. முழுசாக ஒரு 10 நிமிஷம் தான் ட்ராவல் பண்ணியிருப்போங்க. அதுக்குள்ளார இவங்க பண்ணுற அமக்கலம் இருக்குது பாருங்கள்.
ரெண்டு பேரும் ஒரே ஐடியா மக்கள் பண்ணுங்க.
அப்படி இப்படின்னு போய் மேலே மலை மேலே சேர்ந்தாச்சு. பஸ்ஸை விட்டு இறங்கினோடனே எனக்கு காதில் ஒரு பாட்டுங்க. என்ன பாட்டுங்கிறீங்களா? மருத மலைக்கு நீங்கள் வந்து பாருங்கன்னு ஒரு பாட்டு இருக்கும் பாருங்க. அப்படியே அது காதில் வந்து விழுந்துச்சு. கடகடன்னு செருப்பை விட்டுட்டு போய் சாமியை பார்க்கலான்னுட்டு அங்கே செருப்பை விடுறதுக்கு இடம் தேடிட்டு இருந்தோம். செப்பல் விடுறதுக்கு ஃப்ரீ கவுண்டர் இருந்தாலும் யாரும் அங்கே போய் விட மாட்டேங்கிறாங்க. ஏனோ தெரியல, போகிற வழியில் அப்படி அப்படியே கழட்டி போட்டுட்டு போயிடுறாங்க. நாங்கள் போய் அந்த கவுண்டரில் விட்டுட்டு டோக்கன் வாங்கிட்டு மேலே ஏற ஆரம்பித்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக கும்பலாக போகிறதுனால கொஞ்சம் பேசிக்கிட்டே தானே போவோம். அதனால் ஸ்லோவாக ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. ஏறிட்டு அங்கே போய் க்யூவில் நின்று சுவாமியை பார்க்கணும். நாங்கள் போன அன்றைக்கி கிருத்திகை, முருகனுக்கு உகந்த நாள். அதனால் கொஞ்சம் கூட்டமாகவே இருந்தது. அதுவும் இல்லாமல் கார்த்திகையோட முதல் நாள். அங்கே நிறைய பேர் வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் நாங்கள் கொஞ்சம் பொறுமையாகவே போய் சாமியை பார்த்தோம். இன்னும் என்னென்னா, நாங்கள் போன டயத்தில் கூட அவ்வளோ கூட்டம் இல்லைங்க. நாங்கள் கீழே இறங்கி வரும்போது பார்க்கும்போது அவ்வளோ ரஷ் இருந்தது. நாங்கள் போகும்போது வெளியில் உற்சவருக்கு அபிஷேகம்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் உள்ளே முருகனுக்கு விபூதி அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. கோவிலை சுற்றி இந்த மலையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கந்தன் கருணை படத்தில் ஒரு வசனம் வரும் பாருங்க, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக.
மழை தூறுது.
அது மாதிரி தான் இருந்துச்சுங்க. பார்க்கவே அத்தனை விசேஷமாக அவ்வளோ நல்ல ஒரு வைப் இருந்துச்சு. இனிமேல் நீங்கள் யாரெல்லாம் மருதமலைக்கு போயிருக்கீங்க அவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃபர்ஸ்ட் பழைய சுவாமி.
அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you.